கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். அல்லேலூயா. நம்மை கரம் பிடித்து நம்மை வழி நடத்தி இதோ இந்த ஒரு புதிய மாதத்தையும் கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இந்த மாதத்துல இந்த முதல் நாளில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை ஆகாய் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தினுடைய பின் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். உன்னை நான் அந்நாளில் சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இந்த மாதத்தின் முதல் நாளில கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன். என் மகனே, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். என் மகளே, நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, உன்னை ஒரு முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உனக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். முத்திரை மோதிரம்னா என்ன? இது சாதாரணமானது அல்லங்க. ஒரு நாட்டினுடைய ராஜா ஒரு சட்டத்தை இயற்றினாலோ, சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றாலோ, இல்லாவிட்டால் ஒரு ஆசீர்வாதத்தை தன்னுடைய நாட்டின் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றாலோ, ஒரு காகிதத்தில் அதை எழுதி தன்னுடைய கையில் அணிந்திருக்கிற அந்த முத்திரை மோதிரத்தை முத்திரையாக வைப்பான். அந்த முத்திரை அவன் வச்சிட்டான்னா அதை யாராலும் மாற்றவே முடியாது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது அந்த முத்திரை மோதிரம். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் மகனே மகளே, இந்த மாதத்துல நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நீங்க சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையிலே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் எப்படி மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க முடியும்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் இவ்வளவு ஒரு நெருக்கத்துக்குள்ளாக கடந்து போகிறேன், நான் எப்படி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக ஒரு முத்திரை மோதிரமாக இருக்க முடியும் அப்படி என்று நீங்க நினைக்கலாம். சூழ்நிலையை பார்த்து நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் சூழ்நிலைக்கும் மேற்பட்ட காரியத்தை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு ஒரு அருமையான இயேசப்பாவினுடைய மகளை நன்றாக தெரியும். அவர்களுடைய வாழ்க்கையில திடீரென்று அவர்களுக்கு ஒரு வியாதி வந்தது. அவர்கள் நடக்கக்கூட ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தார்கள். குடும்பத்தார்கள் எல்லாம் சொன்னாங்க, இனி இவளால ஒரு பிரயோஜனம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் அந்த நேரத்துல தான் ஒரு ஊழியக்காரன் அவர்களிடத்துல வந்து, கர்த்தர் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பார் என்று இந்த வார்த்தையை கொடுத்தார்கள். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. எப்படி இந்த காரியங்கள் நடக்கும், நானே நடப்பதற்கு கஷ்டமாக இருக்குது, இது எப்படி நான் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க போறேன் என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த தருணத்தில் கர்த்தர் அந்த வார்த்தையை அவருடைய வாழ்க்கையில காணும்படியாக பல சூழ்நிலைகளை அவர் மாற்றத் தொடங்கினார். முதலாவது அவர்களுடைய வியாதி படுக்கையை மாற்றினார், நல்ல ஞானத்தை கொடுத்தார், ஒரு வெளிநாட்டிற்கு அழைத்து சென்று அங்கு படிக்க கிருபை தந்தார். அதில் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து அந்த நாட்டை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தந்தார். அது மாத்திரமல்ல, அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்திற்கு பல ஆசீர்வாதங்களை, அது மாத்திரமல்ல அந்த குடும்பத்திற்கு மாத்திரமல்ல அநேகருக்கு, அந்த தேசத்தில் உள்ள அநேகருக்கு அவர்களை முத்திர மோதிரமாக கர்த்தர் மாற்றினார். பாருங்க, சூழ்நிலையை மாற்றுகிறவர் கர்த்தர். சூழ்நிலை இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்லலாம், உனக்கே ஆசீர்வாதம் இல்லை, உனக்கே இவ்வளவு பிரச்சனைகள்ல இருக்கிற, நீ எப்படிப்பா மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும் என்று சொல்லி சத்துரு உங்களை பார்த்து கை நீட்டி சொல்லலாம். இன்னைக்கு நீங்க சத்துருவை பார்த்து கை நீட்டி சொல்லுங்க, ஏன் சத்துருவே, கர்த்தர் என்னை முத்திரை மோதிரமாக மாற்றி இருக்கிறார். இந்த மாதத்துல என்னை முத்திரை மோதிரமாக மாற்றி இருக்கிறார். நான் ஸ்டாம்ப் பண்ணனா, நான் முத்திரை வச்சேனா, அதை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். நீங்க சொல்லுங்க சத்துருவை பார்த்து, அவன் வெக்கப்பட்டு ஓடட்டும். ஆமாங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை முத்திரை மோதிரமாக மாற்றுகிறார். அல்லேலூயா. நீங்க தான் முத்திரை மோதிரம். நீங்க தான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற போறீங்க. நீங்க தான் மற்றவர்களை ஆசீர்வாதமான வழியில நடத்த போறீங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மாதத்துல மாத்திரம் இல்லைங்க, வரப்போகிற வருடங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் ஏசப்பா உங்களை முத்திரை மோதிரமாக நடத்த போகிறார். நிச்சயமாக அவர் செய்வார். அந்த அன்பு சகோதரிக்கு அவர் செய்தார் என்றால் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு செய்வார். நீங்க விசுவாசிங்க, ஏசப்பா என்னை முத்திர மோதிரமாக மாற்றிருக்கிறார். இனி நான் என்னுடைய பிரச்சனை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கத்தை மாற்றி, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை மாற்றி, வியாதியை மாற்றி கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார். நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க போகிறேன் என்று சொல்லி நீங்க விசுவாசிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை நிறைவேற்றுவதை உங்களுடைய கண்கள் மூலமாக நீங்க பார்ப்பீர்கள். ஆமென். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை அரவணைத்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த மாதத்தின் முதல் நாளில் நீங்க அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி இதோ இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் விலக்கி சுவாமி, இவர்களை முத்திரை மோதிரமாக மாற்றி இவர்களுடைய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல மற்றவருடைய வாழ்க்கைக்கு இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க நீர் கிருபை பாராட்டும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.